மதம் பார்த்து கள்ளநோட்டு விநியோகித்தவர்களை கண்டித்த திக ஆசாமிகளின் போலி பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். பாலியல் வன்கொடுமையிலிருந்து குண்டுவெடிப்பு நிகழ்வு வரை அன அனைத்தையும் மதம் பார்த்தே விமர்சிப்பேன் என அடம்பிடிக்கும் கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை கள்ளநோட்டு அடித்து விநியோகம் செய்த கும்பலையும் மதம் பார்த்து விமர்சித்த கேவலத்தை பார்ப்போமா? கள்ள நோட்டு அடிப்பவனையும் மதம் பார்த்து விமர்சித்து விமர்சிக்கிற பத்திரிகை நடத்துகிற கி. வீரமணிக்குத்தான் மானமிகு இனமான என்றெல்லாம் பெத்த பேரு. தேசத்தின் மீது அக்கறை இருந்து திகவினர் கள்ள நோட்டு விநியோகிப்பவனை கண்டிப்பதாக இருந்தால் மதம் பார்த்தா கண்டிப்பான்? என்றைக்கு திக ஆசாமி தேசத்தின் மீது அக்கறை இருந்து எந்த ஒன்றையும் கண்டித்திருக்கிறான்? ஒன்றை கண் ஒன்றை கண்டித்தால் இதன் மூலம் தனக்கென்ன லாபம், இதன் மூலம் தன் எதிரியை விமர்சிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என பார்ப்பதுதான் அவன் கொள்கையே ஒழிய தேச பொருளாதாரத்தின் மீது அக்கறை இருந்து கள்ள நோட்டை விநியோகிப்பவனை கண்டிக்கிறான் என கூறலாகாது. அந்த வகையில் கள்ள நோட்டு விநியோ விநியோகிப்பவனில் இந்துக்கள், அதிலும் பாஜகவினர் சிக்குவார்களா என காத்திருந்து மீனை கொக்கு கவ்வியது போல் திகவினர் கவ்விய நிகழ்வு ஒன்று. ஒரே நாளில் பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை சமூகத்தால் கள்ள நோட்டு அடித்து விநியோகிக்கப்பட்ட செய்தி பொதுவாக எல்லா தினசரிகளிலும் வந்திருந்தது. ஆனால் திகவினரின் விடுதலை பத்திரிகையிலோ ஒரு ஒரு தரப்பு செய்த குற்றத்தை மறைத்து பெரும்பான்மை சன் சமூகம் செய்த குற்றத்தை மட்டும் செய்தியாக போட்ட அயோக்கியத்தனத்தை என்னவென்று சொல்வது? இவ்வளவு பயந்தாங்கொலி பயல்களாக இருந்து கொண்டு ஒரு பத்திரிகை ஏன் நடத்த வேண்டும்? வெட்கக்கேடு. விடுதலையில் வந்த செய்தி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு. கேரள பாஜக இளைஞரணி தலைவர் வீட்டிலிருந்து ஒன்று புள்ளி முப்பத்தைந்து லட்சம் மதிப்புள்ள போலி ரூபாய் தாள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன என்கிற செய்தி. கேரள மாநிலம் கொடுங்கல்லூர் மாவட்டம் நாராயணபுரத்தைச் சேர்ந்தவர் பாஜக இளைஞரணி தலைவர் ராகேஷ்.
இவர் மற்றும் இவரது சகோதரர் ராஜேஷ் ஆகியோரது வீடுகளிலிருந்து ஒன்று புள்ளி முப்பத்தைந்து லட்சம் மதிப்புள்ள இரண்டாயிரம், ஐநூறு, ஐம்பது, இருபது ஆகிய போலி ரூபாய் தாள்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவர்களிடமிருந்து அச்சடிப்பு இயந்திரம் கைப்பற்றப்பட்டது என்கிறது விடுதலை செய்தி. இதே நாளில் இதேபோல் பிற பத்திரிகைகளில் வந்து விடுதலை பத்திரிகையில் மட்டும் வராத மற்றொரு செய்தி. வியாசர்பாடி எருக்கஞ்சேரி நெடுஞ்சாலையில் நின்ற காரில் இருந்த நான்கு பேர் கொண்ட கொண்ட கும்பல் போலீஸை பார்த்ததும் தப்பி ஓடியது. இதில் ஒருவன் மட்டும் சிக்கினான். அவனிடம் நடத்திய விசாரணையில் அவன் வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த அப்துல் முனாப் என தெரிய வந்தது. அவனிடமிருந்து நாற்பத்தி இரண்டாயிரம் மதிப்பிலான கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவன் கொடுத்த தகவலின் பேரில் வாசிம் ராஜா, அப்துல் இஸ்மாயில் ஆகிய மேலும் இருவரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் மதிப்பிலான கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் இவர்களுக்கு தலைவனாக செயல்பட்ட ரபீக் தப்பி ஓடிவிட்டது தெரிந்தது. பின்னர் எருக்கஞ்சேரி நெடுஞ்சாலையிலுள்ள ரபீக் வீட்டை போலீசார் சோதனை செய்ததில் இரண்டு புள்ளி மூணு லட்சம் மதிப்புள்ள கள்ள நோட்டுகள் சிக்கின. பின்னர் ரபீக்கும் பிடிபட்டான் என்கிறது ஏனைய பத்திரிகை செய்தி. சாதாரண ஒரு விஷயத்தை பிரசுரிக்க கூட பிரசுரிக்க கூட பயப்படும் திகவினர் எப்படி பிற விஷயங்களை அச்சமின்றி எழுதுவார்கள்? பாரதியின் உச்சி மீது வானிடிந்து விழுந்த போதிலும் அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்கிற பாடலை தினமும் பத்து முறை சொல்லி பாருங்கள், தைரியம் வந்தாலும் வரக்கூடும். ஆனால் திராவிடனாக இருந்து கொண்டு ஆரியன் பாட்டை பாட அசிங்கமாக இருந்தால் பாரதிதாசனின் தைரியமூட்டும் ஒரு பாடலை பாடிக்கொள்ளட்டும். ஒரே நாளில் வந்த இரண்டு செய்திகளில் ஒன்றை பிரசுரித்துவிட்டு ஒன்றை பிரசுரிக்காமல் விட்டதற்கு விடுதலைக்கு ஆசிரியராக உள்ள கி வீரமணி ஒரு நியாயமான காரணம் சொல்வாரா? சிறுபான்மை சமு சமூகத்தவர்களிடம் சந்தா நிதி வசூலிக்கிறோம். அதன் காரணமாக அவர்களின் எந்த குற்றங்குறையையும் விசுவாசத்தின் பேரில் பேசாமல் இருக்கிறோம் என சொல்லுவார் என எதிர்பார்க்க முடியுமா? ஒரு நாளில் வந்த ஒரே மாதிரியான இரண்டு செய்திகளில் ஒன்றை பிரசுரித்துவிட்டு ஒன்றை தூர எறிவது அயோக்கியத்தனமான செயலாக ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு தெரியவில்லை என்றால் அவர் என்ன பத்திரிகை ஆசிரியர்? அவர் நடத்தும் பத்திரிகையின் யோகியதை இதன் மூலம் தெரிய வருகிறதில்லையா? கள்ள நோட்டு விவகாரம் என்பது மிகச் சாதாரணமானது. இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேச வேண்டுமா என்கிற கேள்வி சிலருக்கு எழலாம்.
சாதாரண விஷயம் ஒன்றிலேயே விடுதலை பத்திரிகை யோக்கியதை இவ்வளவு தரங்கெட்டு போன அறிவுடன் இருந்தால் பெரிய விவகாரத்தில் அதன் நாணய குறைவு இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குமே. இந்த சின்ன விஷயத்திலேயே அயோக்கியனாக இருக்கக்கூடியவன் பெரிய குற்றங்களில் மட்டும் திருந்தி யோகிய அறிவுடன் இருந்துவிடப் போகிறானா? அயோக்கியன் எப்போதும் அயோக்கியன்தான். திருந்தாதவரை அவன் அயோக்கியத்தனத்தை தான் பரப்புவான். அதனால்தான் சின்ன குற்றம் பெரிய குற்றம் என பிரித்து பார்க்காமல் அவனை விமர்சிக்க வேண்டியுள்ளது. கற்பழிப்பிலிருந்து கள்ளநோட்டு அடிக்கிறவனை கண்டிக்க கூட ஜாதி மதம் பார்த்து தான் கண்டிப்பேன் என்று தீகா ஆசாமி சொல்கிறான் என்றால் நிச்சயம் அது அவன் தப்பல்ல. அவனுக்கு பகுத்தறிவு என்ற ஒன்றை கற்றுக் கொடுத்தாரே ஈ வே ராமசாமி, அவர் செய்த தப்பு. அவரின் முட்டாள்தனமான போதனைகளால் தானே கள்ள நோட்டு அடிப்பவனை கூட மதம் பார்த்து கண்டிக்க செய்கிற அளவு மூளை சலவை செய்யப்பட்ட மூளை மழுங்கிய நோயாளிகளாக இருக்கிறார்கள். சரியானபடி மூளைக்கு மருத்துவம் பார்த்தால் மூளையில் உள்ள நோய் ஓடிவிடும். அப்புறம் எந்த ஒரு குற்ற நிகழ்வையும் மதம் பார்த்து விமர்சிக்கிற அயோக்கியத்தனமான வேலையை கி வீரமணியிலிருந்து எந்த தீக்காவினரும் செய்ய மாட்டார்கள். ஆனால் தங்கள் நோய் தங்கள் மூளை நோய்வாய்ப்பட்டுள்ளது என ஒப்புக்கொண்டு அவர்கள் வைத்தியத்துக்கு வர வேண்டும்.